ஒரு சமயம் காஞ்சி பெரியவரை சந்திக்க சென்ற முருகபக்தர் ஒருத்தர் அவர்கிட்ட தன் குடும்பத்தின் வறுமை நிலையை சொல்லி வருத்தப்பட்டாராம். உடனே பெரியவர் அவரை பார்த்து, உங்களுக்கு கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய 51வது பாடல் தெரியுமா, தெரிஞ்சா சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே பக்தர் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லி முடிச்ச உடனே பெரியவர் அவரை பார்த்து, இந்த கடைசி வரிக்கு என்ன பொருள்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. உடனே பக்தரும், முருகா நீயே குருவாய் வந்து என்னை வழிநடத்த வேண்டும், அதுதானே சாமி பொருள்னு சொன்ன உடனே அதுவும் ஒரு பொருள், இன்னொரு பொருள் வருவாய் அருள்வாய் முருகா பெரு வள்ளலாகி நீயே என் குடும்பத்திற்கு ஏற்ற வருவாயை தங்குதடையில்லாமல் அருள்வாய் என்பது இன்னொரு பொருள். எனவே இந்த பாடலை தொடர்ந்து சொல்லி வாருங்கள், உங்கள் வினை தீர்ந்து வறுமை ஒழியும் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தாராம். எனவே நாமும் சொல்லுவோம், முருகப்பெருமானின் அருளை பெறுவோம்.